Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னா சாப்பாடு, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை. நான் வந்து அரிசி ஊற வச்சுட்டேன். காரக்குழம்புக்கு வந்து புளியும் வந்துட்டு ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் காலையிலேயே டீ வச்சு குடிச்சிட்டு, தம் மழை பெய்யுது இல்லையா, அதனால வந்துட்டு கொஞ்சமாக ஜீரக தண்ணியும் சூடு பண்ணி வச்சுட்டேன். சூடு பண்ணி வச்சதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு வந்து பேபி பொட்டேட்டோ வாங்கியிருந்தேன். சரி வந்து ரொம்ப நாள் ஆச்சு அதை செஞ்சு, அதனால உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு ஒரு சைடு வந்து சாப்பாடு வச்சுட்டேன். சாப்பாடு வச்சதுக்கப்புறமா குழம்புக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு வாணலி அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக கடுகு வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலையும் சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வெங்காயம் சேர்த்துக்கிறேன் நான். பூண்டு இருந்தால் அதுவும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெங்காயம் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் சேர்த்து நல்லா கத்திரிக்காயை வந்து முழுசாக நாலு அஞ்சாக கீறி விட்டுட்டு அதுக்கு அந்த எண்ணெயிலே சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கிறேன். நல்லா வந்து அது கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் கத்திரிக்காயை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் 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 வந்து செம்ம சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக வந்து கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், சாம்பார் தூள், நான் வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் தாங்க, மூணு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன் நான். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நான் வேறு எந்த மசாலாவும் சேர்க்கல, இது மட்டும்தான். நல்லா சேர்த்து அந்த எண்ணெயிலே லைட்டாக அந்த மிளகாத்தூளை ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா வந்து மிளகாத்தூள் வந்து பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வணக்கினதுக்கப்புறமா ரெண்டு தக்காளியை வந்து மிக்சியில் நல்லா மைய ஓட்டிகிட்டு வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். இல்லை கரைச்சும் சேர்க்கலாம், நான் வந்து அரைச்சி சேர்த்துக்கிட்டேங்க. நல்லா அரைச்சி சேர்த்ததுக்கப்புறமா அந்த எண்ணெயிலே வந்து தக்காளியோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வணக்க வணக்கிட்டு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் பார்த்ததுக்கப்புறமா நான் வந்து புளி ஊற வச்சுருந்தேன் இல்லையா, புளியை நல்லா கரைச்சி த புளி தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். தக்காளி ரெண்டு போட்டிருக்கனால புளி வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிறேன். தக்காளி ஒன்று போட்டிருந்தோம் அப்படின்னா புளி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா ரொம்ப புளிப்பாயிடும். புளி தண்ணி ஊற்றிட்டு நல்லா தட்டு போட்டு வந்துட்டு இப்போ மூடி வச்சிட்றேன். நல்லா வந்து கொதிக்கட்டும். இது நல்லா இதுலேயே கொதித்து நல்லா சுண்டினதுக்கு சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்குள்ளே உருளைக்கிழங்கு வந்து உரிச்சிட்டு வந்துடலாம்.
பண்ற? லைட்டாக பின்னாடி தள்ளு மணி பேபி.
உருளைக்கிழங்கு உரிச்சிட்டு வந்ததுக்கப்புறமா
என்ன பண்ணுற?
தோல் உரிச்சிட்டு இருக்கேன்.
தோல் உளிச்சிட்டு இருக்க. என்ன தோல் உளிக்கிற?
பேபி தோல்.
பேபி தோலா?
Baby potato.
Baby potato.
Baby பொட்டேட்டோவை baby உளிக்குதா? ஈஸியாக இருக்கா?
ஆமா, ஈஸியா இருக்கு. அம்மா பாய்.
சீக்கிரம் உளிங்க, டைம் ஆயிடுச்சு.
ஏ பாத்தீங்களா?
சூப்பர். காமி, இப்போ காமி.
பாய்.
இப்போ வந்து நல்லா குழம்பு வந்து கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த இப்படி கொதிச்சிட்ருக்கு.
இது ஒரு கிளறு மறுபடியும் கிளறி விட்டுட்டு மறுபடியும் வந்து தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு வந்து சூப்பராக பாருங்கள். குழம்பு வந்து இப்போ சிம்மில் வச்சுருக்கேன். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா லைட்டாக சிம்மில் வச்சுட்டு தட்டு மூடி போட்டு மூடி வச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு அதே பாத்திரத்தில் நல்லா கழுவிட்டு தயிர் வந்து தாளிச்சு விட போகிறேன். தயிர் சா தயிர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வந்து சளி பிடிச்சிக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சமாக தாளித்து வச்சிடலாம் அப்படின்றதுனால எண்ணெய் ஊற்றி கடுகு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, வரமிளகா போட்டு தாளித்து எடுத்து தயிரில் ஊற்றிடலாம். டக்குன்னு வேலை முடிஞ்சிடுச்சா. அடுத்து நெக்ஸ்ட்டு என்ன வேலை, உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணலாங்க. உருளைக்கிழங்கு வந்துட்டு அதே அதே இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா கடுகு, கரு க கடுகுக்கப்புறம் சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு சேர்த்து கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் மிளகாத்தூள், சிக்கன் மசாலா, அதுக்கப்புறம் வந்துட்டு கரம் மசாலா தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து அந்த எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிடுறேன். அந்த அதோடய ஸ்மெல், அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வந்துட்டு நல்லா எண்ணெயிலே ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா ரெண்டுலேருந்து மூணு துண்டு பூண்டு வந்து நல்லா நைய இடிச்சிட்டு அதை சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வந்து அந்த உருளைக்கிழங்குல எண்ணெயில் லைட்டாக ஃப்ரை பண்ணால் தான் அதோடய ஃப்ளேவர்லாம் வந்து நல்லா உருளைக்கிழங்குல இறங்கும். இப்போ நல்லா வந்து அது பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வணக்குனதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துக்கிறேன். பேபி பொட்டேட்டோனா கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்ததை மட்டும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிட்டேங்க. மீதி எல்லாத்தையும் முழுசாக போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா வந்து இதுலேயே ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், ஆல்ரெடி வெந்திருக்கு இல்லையா. லைட்டாக உப்பும் சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே வந்து மீடியம் ஃப்ளேவரில் வச்சுட்டு நல்லா கிளறி கிளறி விட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா அதோட மசாலா எல்லாமே வந்துட்டு உருளைக்கிழங்குல இறங்கிரும். ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் தட்டு போட்டு மூடி மூடி எடுத்தீங்க அப்படின்னாலே நல்லா வந்து அதோடய ஃப்ளேவர் எல்லாமே உருளைக்கிழங்குல இறங்கிரும். பாருங்கள், நல்லா வந்துட்டு கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. திரும்பவும் வந்து தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அடியில் வந்து லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி வைக்கணுங்க. அப்போ தான் வந்துட்டு நல்லா வந்துட்டு அதோடய ஃப்ளேவர் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடியில் கிண்டி கிண்டி எடுத்தோன்னா தான் அது சாப்பிட்றதுக்கு நல்லா ருசியாக இருக்கும். அவ்வளோதாங்க. லைட்டாக கருவேப்பிலை தூவி உருளைக்கிழங்கு வந்து இறக்கி வச்சிட வேண்டியது தான். கடகடன்னு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நேற்று கோவக்காய் வந்துட்டு கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த கோவக்காய் வந்துட்டு பொரியலுக்குன்னு கட் பண்ணேன். அவங்க பஜ்ஜி கேட்கவும் அது அதை வந்து ஃப்ரையாக போட்டு கொடுத்துட்டேன். மறுபடியும் இன்றைக்கும் கேட்டாங்க. ஸோ வந்துட்டு அதையே நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் வந்துட்டு பஜ்ஜி ஃப்ரை மாதிரியே பண்ணிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி ஒரே மாதிரி பொரியலாக செஞ்சிட்ருக்கிறதுக்கு இந்த மாதிரி கூட செஞ்சு பார்க்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பபாய்.